ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி அடுத்த இன்னொரு வீடியோ பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, Tamilnadu ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கொண்டு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்புறம் தான் நம்ம சொல்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இது எப்படி அப்ளை பண்ணணும், official notification link, official website link, official apps application link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். நீங்கள் செக் பண்ணி பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் நம்ம டெலிகிராம் குரூப் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கோம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா வந்து ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து அப்டேட் வந்திருக்குதுன்னு நீங்கள் எல்லாருமே கேட்கலாம். ஸோ இது வந்து எந்த பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறது இல்லைங்க, அலுவலக உதவியாளர் பணிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும், நீங்கள் எலிஜிபிள் தான். இதுக்கு எந்த ஒரு தேர்வும் கிடையாது, எந்த ஒரு கட்டணம் கிடையாது. இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் அறுபத்தி மூணாயிரம் வரைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி வாங்க இப்போ நம்ம அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ எங்கேருந்து இருக்குது நீங்களே பார்க்குறீங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நம்மளுக்கு வந்திருக்குது. ஸோ எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் ஊராட்சி ஒன்றிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி ஆலையில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா இன சுழற்சி முறையில் பூர்த்தி செய்திட தகுதியான நபர்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W dot Kanyakumari dot nic dot in. So இந்த வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். கடைசி அப்ளை பண்ண வேண்டிய தேதின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி ரெண்டு சாயந்தரம் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நேரிலோ அல்லது தபால் மூலியமாகவோ நீங்கள் வந்து அனுப்பலாம். ஸோ தபால் மூலமாக அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், திருவட்டார், கன்னியாகுமரி மாவட்டம் அறுநூற்றி இருபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தேழு என்ற முகவரிக்கோ அல்லது விண்ணப்பங்கள் வந்து சேரும் வண்ணம் அனுப்ப வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான ஈப்பு ஓட்டுநர், அலுவலக உதவியாளர்னு சொல்லிட்டு ரெண்டு பணிகள் இருக்குது. ஸோ அலுவலக உதவியாளருக்கு நாலு வேக்கன்சியும், ஓட்டுநர் பதவிக்கு அதாவது டிரைவருக்கு வந்து ஒரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ இது வந்து இப்போ டிரைவர்னால வந்து உங்களுக்கு வந்து லைசன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸும் வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது அலுவலக உதவியாளருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருந்தாலே போதும், அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈப்பு அதாவது டிரைவர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்து ஐநூறு முதல் அறுபத்தி ரெண்டாயிரம் வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வேக்கன்சிஸ் தான் இருக்குது. ஸோ மேலேயே நம்ம எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தாச்சு. ஸோ நிபந்தனைகள் அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி அதில் என்னென்னலாம் அட்டாச் பண்ணி அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்று ஆகியவற்றின் ஆதாரம் கண்டிப்பாக இணைக்கப்பட வேண்டும். ஜெராக்ஸ் மட்டும் நீங்கள் இணைச்சா போதும். அதே மாதிரி இன சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷன் எல்லா பேரும் கேட்பீங்க. எஸ்சி எஸ்டிக்கும் இருக்குது, முன்னாள் இராணுவத்திற்கும் இருக்குது, மாற்றுத்திறனாளிகளும் இருக்குது. ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் இதுதாங்க. ஓட்டுநர் பதவிக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் அலுவலர் பதவிக்கும் இதே தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த கடவுச்சீட்டு அளவிலான புகைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிக்கலாம். பெயர் இருக்கிற இடத்துல உங்களுடைய நேம், ஆண் பெண் மேலா ஃபீமேலா மென்ஷன் பண்ணிங்க. தந்தை கணவர் பெயர் மென்ஷன் பண்ணிடுங்க. பிறந்த தேதி, அதாவது டேட்டு மந்த் இயர் மென்ஷன் பண்ணிட்டு எவ்வளோ ஏஜ்னு மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் அண்டு டேட்டை மென்ஷன் பண்ணுங்க. உங்களுடைய முகவரி, அதாவது கரண்ட் அட்ரஸை மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க தபால் மூலியமாக ஏதாவது அனுப்புனாலும் அந்த அட்ரஸுக்கு தான் போகும். ஸோ அதனால் கரெக்டான முகவரியை கண்டிப்பாக கொடுத்துருங்க. உங்கள் சொந்த மாவட்டம், தொலைபேசி அதாவது உங்கள் மொபைல் நம்பர், மதம் இந்துவா கிறிஸ்துவ முஸ்லீமர் இதர மதத்தினராக மென்ஷன் பண்ணிடுங்க. வகுப்பு அதாவது caste S C S T B C M B C O C mention பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் இடம் எந்த ஊர்லேருந்து அப்ளை பண்ணீங்க, நாள் எந்த தேதின்னு மென்ஷன் பண்ணிங்க. விண்ணப்பதாரரின் கையொப்பம் குறிப்பின் போட்டு ஜ என்ன நம்ம அட்டாச் பண்ணணும்னு மறுபடியும் இங்கே இடத்துல கொடுத்துருக்காங்க. சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களின் நேர்காணலின் போது சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு சேம் ஊதியம் வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ஐம்பதாயிரம் வரை. ஸோ அதே மாதிரி நாலு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி வந்து பெற்றிருந்தால் போதும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சுக்கணும். அஞ்சு அல்லது கடைசி அஞ்சு நாற்பத்தஞ்சு. மேலே நம்ம என்ன பார்த்தோமோ அதே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, வேறு எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேபி இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா ஷேர் பண்ணுங்கள். அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து அப்படியே பேசட்டும். ஸோ இது வரைக்கும் நான் எல்லா நண்பர்களும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி இனிமேலும் உங்களோட சப்போர்ட் வேணும் அப்படின்னா தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம், இல்லைன்னா ஃபேஸ்புக் இன்ஸ்டா மூலியமாக கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் எப்பவும் போல் உங்களுக்கு சேட் பண்ணுவோம். So thank you friends, thank you so much, all the best for your career.